ஷங்கரை பொறுத்தவரை இப்போ ரீசெண்டான தோல்விகள் அப்படின்றதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யாரையும் அவர் சரியாக வச்சுக்கல, சரியான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யாரையும் வச்சுக்கலன்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
அதுதான் காரணம். இங்கே சென்னையில் இருக்கிற யூத்தும் அப்படி தான் யோசிக்கிறான், அமெரிக்காவில் இருக்கிற யூத்தும் அப்படி தான் யோசிக்கிறான். அப்போ இன்றைக்கி இருக்கிற யூத் என்ன யோசிக்கிறான்னு உங்களுக்கு தெரியுதா? தெரியலன்னா நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா போர் அடிக்கும். என்னால் ஒரு படம் எடுக்க முடியாது, அது வேணால் உண்மையாக இருக்கலாம். எனக்கு சமைக்க வேணால் தெரியாமல் இருக்கும், ஆனால் சாப்பாட்டில் உப்பு இருக்கா இல்லைன்னு சொல்ல தெரியுமா தெரியாதா? இப்போ 87ல் எடுத்த படம், 67ல் எழுதுகிற கதை, அதை காப்பி அடித்து எழுதிவிட்டு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இது ஏன் கதைன்னு. டெக்னாலஜி, எல்லாரும் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, ஏன் உங்களுக்கு வயிறு எரியுது? எல்லாரும் ஏன் வச்சுக்கணும்? தேவையானவங்க வச்சு, யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறதுக்கு நீ யார்? நான் கேட்குற கேள்வி புரியுதுங்களா? ஐயா, அந்த படத்தோட கான்செப்ட் என்ன? நான் ஒன்றும் தொழில்நுட்பத்துக்கு எதிரானவன் கிடையாது, தேவையானவங்க வச்சுக்கிட்டோம். ஒரு நுண்ண அரசியல் பண்ணுறது.
ம்.
இதை எவனோ ஒருத்தன் கவனிச்சான்னு வச்சுக்கோங்க, ஆசார கோவைன்னு ஒரு புக்கா இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டு போய் படித்தான்னு வச்சு, ஓ அந்த காலத்துலேயே பெரியவங்க சொல்லியிருக்காங்களா பார்ட்னர் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒருத்தன் மனசில் விதைக்கிறது.
ம்.
இது silent poisoning, slow poisoning, sorry silent கூட இல்லை, ஸ்லோ பாய்சனிங். ஒரு இடத்துல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அப்போது எவ்வளோ நுண்ண அரசியல் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு படத்துலையும் எப்படியோ ஒரு வகையில் அந்த பார்ப்பன மேட்டிமைத்தனத்தை சங்கர் படம் பூரா காட்டிக்கிட்டே இருக்கும். ஜென்டில்மேனில் தொடங்கி கடைசி இந்தியன் 2 வரை கூட நீங்கள் சொல்லலாம்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் எழுத்தாளர் மற்றும் வரலாற்று பகுப்பாய்வாளர் திரு krishnavel ts அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா?
இயக்குனர் சங்கர் அவர்கள்
மன்னிச்சிங்க, ஒரு கமெண்ட்டில் வந்து ஒருத்தர் சொல்லிட்டார், கார்த்தி வந்து அழகாக கை கூப்பி வணக்கம் சொல்கிறாரு, krishnavel வந்து தெனாவட்டா வணக்கம் சொல்கிறாரு அப்படின்ட்டாங்க. அதனால் வணக்கம்.
வணக்கம். கவனிக்கிறீங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னல,
எல்லா கமெண்ட்டும் படிச்சுடுவேன்ல.
நல்ல விஷயம். இயக்குனர் சங்கர் அவர்களுடைய சொத்துக்கள் ஒரு 10 கோடி ரூபாய்க்கான சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படின்றது செய்தியாக இருக்கு. என்ன காரணம்னா, 2010 அவர் எடுத்த படம் எந்திரன் படத்துடைய கதை வந்து குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையில் வந்த ஒருவருடைய கதை அப்படின்றது செய்தியாக இருக்குது. அதனால் அமலாக்கத்துறையால் அது வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அந்த சம்மந்தப்பட்டவருடைய பெயர் வந்து ஆரூர் தமிழ்நாடான் அப்படின்றவர். அவர் வந்து இனிய உதயம் அப்படின்ற பத்திரிகையில் ஜூகிபா அப்படின்ற ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த கதையோட அந்தோட கதையும் எந்திரன் படத்தில் சங்கர் அவர்கள் எடுத்த கதையும் ஒத்து போகிறது அப்படின்ற காரணத்தினால அது வந்து 1996 இதை வந்து அவர் எழுதியிருக்கார்.
இதனால் அவருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து சங்கர் அவர்களுடைய கேரியரில் நிறைய பிரச்சனைகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்தியன் 2வாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்த கேம் சேஞ்சர் படமாக இருக்கட்டும், இந்தியன் 3 வெளியாகலை, இந்தியன் 2 ஸ்டார்ட் பண்ணதுமே நிறைய பிரச்சனைகள், அதுலேயே நிறைய விபத்துகள் அப்படின்னு நிறைய ஒவ்வொரு ரீதியான பிரச்சனைகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும்போது இப்போ இப்படி ஒரு பிரச்சனை கிட்டத்தட்ட 2010 நடந்த ஒரு சம்பவத்துக்கு ஒரு 14 வருடம் 15 வருடம் கழித்து அவருடைய 10 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது. எந்த மாதிரியான செய்தி சார்?
அதாவது எந்திரன் படத்துக்கு சங்கருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் வந்து 11.5 கோடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் அந்த 10 கோடி சம்திங்குள்ள சொத்தை
நியர்பை.
அமலாக்கத்துறை முடக்கியிருக்கு அப்படின்ற செய்தி வந்திருக்கு. சங்கரை பொறுத்தவரை இப்போ ரீசெண்டான தோல்விகள் அப்படின்றதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யாரையும் அவர் சரியாக வச்சுக்கல, சரியான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யாரையும் வச்சுக்கலன்னு அர்த்தம்.
ஓகே.
அதுதான் காரணம். நீங்கள் திரைப்படத்தை திரையரங்கில் சென்று பார்ப்பவர்களில் பெரும்பான்மையானவர்கள் யார்?
இளைஞர்கள்
20+லேருந்து, இல்லை இன்னும் சொல்லப்போனால் 15+லேருந்து, 15+ கூட வந்து அப்பா அம்மா இருந்தால் தான் கூட போக முடியும்.
18+ வச்சுக்கோங்க.
18+லேன்னு வச்சுக்கிங்க. அதுவும் ஒரு 30, மேக்ஸிமம் 35 தான்.
ஆமாம்,
35 தாண்டினதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா அவனுக்கு mental pressure, financial pressure, career pressure, அது இதுன்னு ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ் வந்துடும். குழந்தை பிறந்துடும், குழந்தைய பார்க்குறது, அதுக்கு ஸ்கூல் சேர்க்குறது, அலையிறது, இப்போ அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி மென்டல் ஆகிடுவான். அதுக்கப்புறம் அவனால் தியேட்டர்லலாம் போய் படம் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிரும்.
30 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்ற ஃபீலிங், 30 வயசுக்கு அப்புறம் ஏன்டா ஆச்சுன்ற ஃபீலிங்.
அதுக்கப்புறம் ஆயிடுச்சுன்ற ஃபீலிங்.
அதனால இல்லை, அது இருக்குது, அதையும் அப்பயும் சிலர் இருக்காங்களேக்கா.
அப்படிலாம் ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லை. அது வந்து இது ரொம்ப காலமாக ஒரு கிரிஞ்சு காமெடிங்க. இந்த காமெடியில் இது ஒரு கிரிஞ்சு. எதுக்காக இந்த கிரிஞ்சுன்ற வார்த்தையை இப்போ சொன்னேன் அப்படின்னா, இன்றைய தலைமுறை என்ன யோசிக்கிறாங்கன்றதே சங்கருக்கு தெரியல. அதுதான் பிரச்சனை.
அதாவது இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களே அவர் வந்து அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு
வச்சுக்கிட்டா தான் தெரியும் இப்போ உள்ள இளைஞர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னு. நான் சமீபத்தில் இது ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேனான்னு எனக்கு தெரில, லிங்கன் லாயர்னு ஒரு சீரீஸ் பார்த்தேன். அதில் வந்து டிவோர்ஸ் ஆன ஒரு அப்பா, அந்த பொண்ணு வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் இவர் கூட வந்து இருந்துட்டு போகும். அப்போ அவர் சொல்லார், இன்றைக்கி சாயங்காலம் என்னப்பா ப்ரோக்ராம்னா, ஒரு பொண்ணை சொல்லி அந்த பொண்ணு கூட நான் டின்னர் போகிறேன் அப்படின்னாரு. ரிப்ளை பண்ணிட்டியாண்ணே? பண்ணிட்டேனே, கொண்டா பார்ப்போம் அப்படின்னு ஃபோனை வாங்கி பார்ப்போம். பார்த்துட்டு முதல்ல ஃபோன், நீ என்ன டின்னர் போகலையாப்பா அப்படின்னு கேட்கும். ஏன் அப்படியே தம்ஸ்அப் சிம்பிள் போட்டிருக்க அப்படின்னு. ஏம்மான்னு, தம்ஸ்அப் சிம்பிள்னா எண்ட் ஆஃப் கான்வர்சேஷன் அர்த்தம்ப்பா.
அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிற மாதிரி அந்த படத்தில் அந்த சீரியலில் ஒரு சீன் வருது. எனக்கு டவுட்டு. சரின்ட்டு அன்றைக்கி உடனே சாயங்காலம் என் பையன் வந்தோடனே, டேய் இப்போ வாட்ஸ்அப் கான்வர்சேஷனில் தம்ஸ்அப் போட்டால் என்னடா அர்த்தம்னா, எண்ட் ஆஃப் கான்வர்சேஷன் அப்படின்னு. எண்ட் ஆஃப் கான்வர்சேஷனாக இன்றைக்கி இதுக்கு மேலே என்ன தொல்லை பண்ணாதேன்னு அர்த்தம். சரி இதை ஒருத்தருக்கு இல்லை 2-3 இடத்துல விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறம் நாடு நந்தாட்ட கேட்டேன். நந்தாவும் அதான் சொல்கிறாப்புல. சரின்ட்டு அரண்செய்யில் போய் தேவாட்ட கேட்போம் அப்படின்னு. தேவா ஏன்னா இவங்க எல்லாருமே அந்த 20 to 30 இருக்கிற ஆளுங்க. தேவாட்ட கேட்டால் தேவாவும் அதான் சொல்கிறான். அப்போ யோசிச்சு பாருங்க, இங்கே சென்னையில் இருக்கிற யூத்தும் அப்படி தான் யோசிக்கிறான், அமெரிக்காவில் இருக்கிற யூத்தும் அப்படி தான் யோசிக்கிறான். அப்போ இன்றைக்கி இருக்கிற யூத் என்ன யோசிக்கிறான்னு உங்களுக்கு தெரியுதா? தெரியலன்னா நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா போர் அடிக்கும். என் பையன்லாம் படம் பார்த்தானா என்ன பண்ணுவான் தெரியுங்களா? படத்தை போட்டோடனே இந்த டைட்டில் கார்டுலேருந்து எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி நேராக படம் ஆரம்பிக்கிற இடத்துல வச்சு தான் பார்க்குறான். பாட்டு வந்தால் ஸ்கிப் பண்ணிடுறான். எனக்கே சில நேரம் தேட்டருக்கு போனோம்னா பாட்டு வந்தால் ரிமோட் எங்கேன்னு கை தேடுது. இப்போல்லாம் மக்கள் வந்து பாட்டுக்கு தனியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டை வந்து படத்தில் பார்க்கணுன்னுலாம் விரும்பலை.
ஏன்னா நிறைய வந்துருச்சு, ஸ்பாட்டிஃபை அப்படின்னு ஆப்ஸ் நிறைய வந்துருச்சு, யூடியூப்லேயே ரிலீஸ் பண்ணிடுறாங்க பாட்டை,
அதான் இல்லை, இப்போ உள்ள பசங்க எப்படி இருக்காங்கன்னா, நூடுல்ஸ்னால் நூடுல்ஸ் சாப்பிட்டுக்கிறேன், கர்ட் ரைஸ்னால் கர்ட் ரைஸ் சாப்பிட்டுக்கிறேன், சிக்கன் வேணால் சிக்கன் சாப்பிட்டுக்கிறேன்னு, நீ ஹோல்சம் மீல் கொடுக்குறேன்னு சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், 2 பொரியல், கூட்டு, அப்பளம், ஊறுகாய், வடைன்னு இதெல்லாம் கொடுத்தா அவனுக்கு எரிச்சலாக இருக்குது, இவ்வளோத்தையும் எதுக்குடா விற்கிறா அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, இப்போ உள்ள யூத்தெல்லாம் யூடியூப் வீடியோஸு டபுள் ஸ்பீடில் தான் வச்சு கேட்குறாங்க. இல்லை கேட்டால் அதே தானே கேட்க போகிறேன், அதை கொஞ்சம் வேகமாக கேட்டு போகிறேன், இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்றான். நான் ஒன்றும் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்காம இல்லையே, அதில் சொல்லப்பட்ட செய்தியை நான் ஃபுல்லாக கேட்காம இல்லையே, 10 நிமிஷம் அதுக்கு ஏன் செலவு பண்ணிவிட்டு 5 நிமிஷத்தில் நான் கேட்டு போகிறேன்றான்.
சீக்கிரம் முடியும்.
என் பையன் மேக்ஸ் எல்லாம் அதில் தான் யூடியூப்பில் பார்த்து தான் போடுவான், அதையே ஸ்பீடில் வச்சு தான் பார்க்குறான் அவன். சரின்ட்டு இதையும் வெரிஃபை பண்ணுவோன்னு பார்த்தா மறுபடியும் அடுத்த ஜென்ரேஷனில் கேட்டால் எல்லாரும் அதே தான் சொல்கிறாங்க, நாங்களாம் 2 ஸ்பீடில் தான் சார் வச்சு கேட்பேன். அதில் நம்ம நந்தா வந்து 2 ஸ்பீடுக்கு மேலே ஸ்பீடு இல்லை சார்ன்றான். இப்போ நானும் மாறிட்டேன், பெரிய வீடியோவாக இருந்தால் 2 ஸ்பீடில் போட்டோம்னு சீக்கிரமாக கேட்டு முடிச்சிடுறோம். ஸோ எங்கே ஆக வேண்டியதில்லை, எங்கே ஆகணும்னு இல்லை, அந்த ஐடியா நல்லா இருக்குன்னா யூஸ் பண்ணிக்க வேண்டியது தானே, கரெக்டா?
அதனால எங்க ஆயிட முடியாது. ஐடியா
இவ்வளோ எதுக்குமா இந்த ஃபோனில் ஏதாவது ஆடியோ கேட்கலன்னு இப்படி வச்சு தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னொரு பையன் சொல்லி தான் தெரியும் இது இப்படி வச்சு கேட்டாலும் கேட்கும் அப்படின்னு, அதுவே எனக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக அப்டேட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படி ஆகவே முடியாது. 100% ஒருத்தன் வந்து அப்டேட் ஆகிட்டான் அப்படின்னா ஆகவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் ஆகிக்கலாம்.
அது ரொட்டீன்லேயே நடந்துக்கிட்டே இருக்கும். அது
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், யூத்தான ஆளுங்களை கூட டைரக்ட் ஏடியில் வச்சுருந்தீங்கன்னா அவங்க இன்புட்ஸ் கேட்டிங்கன்னா அவன் சொல்லுவான், இன்றைக்கி ஜென்ரேஷன், புது ஜென்ரேஷன் வந்து என்ன யோசிக்கிறான், அவன் எப்படி தாட் ப்ராசஸ் இருக்குது, அவனோட திங்கிங் மெத்தட் எப்படி இருக்குது, நீ பாய்ஸ் படம் மாதிரியே நினச்சிட்டு இருக்கிற, எல்லாம் ஆம்பளையும் பொம்பளையும் பார்த்தா லவ் பண்ணுவாங்கன்னு. நான் ஒரு இடத்துல பார்க்குறேன், ஒரு பையன் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணுறான். அந்த சேனல் பேர் பையன் பேர்லாம் வேணாம். அதை போனாலும் சாயங்காலம் வந்து சார் வாங்க டீ குடிப்போம் அப்படிமா. ஷூட் முடிஞ்சோடனே வந்தோம், ஒரு பைக் வந்து நிற்கிது. அப்போது டீ கடைக்கிட்ட பைக்கில் இருந்து ஒரு பொண்ணு இறங்கிட்டு, ஏ நீ பார்த்து போடா நான் அப்புறம் வரேன் அப்படின்னு. அது சரி அப்படின்னு அவன் போயிட்டான். ஐயோ இந்த பையன் இந்த பொண்ணை பார்த்து, என்னடி நீங்கள் உன்னை ஆளே காணோன்னு, கல்யாண வேலை இல்லை அப்படின்னு. என்ன நான் பைக்கில் கொண்டாந்து விட்டு போனவன் ஃபியான்சி, இவன் ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு. இப்போ உள்ள ஜென்ரேஷன் அப்படி பேசி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா லவ்வே பண்ணலையானா லவ்லாம் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு அந்த பைக்கில் வந்த பையனை லவ் பண்ணுச்சு. அதே நேரம் இன்னும் 10 பசங்க கூட ஜாலியாக ஃப்ரீயாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசக்கூடிய அளவுக்கு வாடி போடின்னு 2 பேரும் பேசிக்கிறாங்க. எங்கள் காலத்துலலாம் வாடி போடின்லாம் பேச முடியாது, வாடி போடின்னு இல்லை பேசவே முடியாது. அதுக்கப்புறம் எல்லாம் வாடியாது போடியாது. சரி அதை விட்டுருங்க. இப்போ நீ வந்து படம் உனக்கு ஹிட் ஆகணும்னா கரண்ட்டில் உள்ள ஜென்ரேஷன் என்ன யோசிக்குதுன்னு உனக்கு தெரியணும். அது தெரியல, அதனால உனக்கு ஓடலை. சரி இப்போ எந்திரன் சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதை வந்து அப்புறமா சொல்கிறேன் என்னென்னு. ஜெஃப் பீட்டர்ஸ், டாக்டர் ஜெஃப் பீட்டர்ஸ்னு ஒரு சயின்டிஸ்ட். அவர் வந்து மார்ஸுக்கு ஆள் அனுப்பணும், மார்ஸை ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறார். எந்த சயின்டிஸ்ட்டும் எந்த அஸ்ட்ரானட்டும் ட்ராவல் பண்ண வர தயாராக இல்லைன்றாங்க. ஏன்னா அங்கே போய் சேர்றதுக்கு 8 மாதம் ஆகும். மார்ஸ் அன்றைக்கி அந்த படம் வந்த காலத்தில், இந்த கதை எழுதப்பட்ட காலத்தில் ட்ராவல் டைமே 8 மாதம் ஆகும். 8 மாதம் இன்னொரு மனிதரோட தொடர்புலேயே இல்லாமல் தனியாகவே ஒருத்தன் எப்படி உட்காந்துருக்கிறது? நீட் ஆஃப் ஹியூமன் கான்டாக்ட் அப்படின்றது பிரச்சனையால் யாரும் வரமாட்றாங்க. சரி, அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆண்ட்ராய்டு ஹியூமனாய்டு ஒன்று க்ரியேட் பண்ணுவோன்னு ஒரு ரோபோ ஒன்று ரெடி பண்ணுறாரு இவரை மாதிரியே. ஆனாலும் அந்த ரோபோக்கு என்ன ஒரு ப்ராப்ளம்னா, அது மனுஷனை மாதிரி யோசிக்க மாட்டேங்குது. அப்படி யோசிச்சாதான் மனுஷன் எப்படி வேலை செய்வானோ அப்படி வேலை செய்யும் அப்படின்னு ஃப்ராங்கி ஸ்டோன் அப்படின்னு ஒரு பிஆர் ஏஜென்ட்டை கூப்பிட்டு அந்த ரோபோக்கு ட்ரைனிங் கொடுக்க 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 அந்த ரோபோக்கு ஹியூமன் ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சிருது. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுது, ஃப்ராங்கியவே லவ் பண்ண ஆரம்பிச்சிருது. ஒரு கட்டத்தில் ஃப்ராங்கி வந்து எவ்வளோ சொல்கிறா, இல்லைம்மா நீங்கள் நம்ம 2 பேர்லாம் ஒன்றா இருக்க முடியாது, நீ மிஷினு நான் மனுஷி, அதெல்லாம் முடியாது, நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன் அது இதுன்னு ரொம்ப பயங்கர லவ் ஆயிடுது. கடைசியில் நாளைக்கு இது ஸ்பேஸ் கிராஃப்ட் போக போகுது. இந்த ரோபோ பேர் யுலிசிஸ், யுலிசிஸும் அதில் ஏறி போக போகுது. எல்லாமே ப்ரெஸ் மீட்லாம் வச்சாச்சு, யுலிசிஸை ஏற்றியாச்சு ஸ்பேஸ் கிராஃப்டில், ராக்கெட் கிளம்பி போய்விட்டது.
ஃப்ராங்கி ரொம்ப சோகமாக வீட்டுக்கு வந்துடுறான். ஃப்ராங்கிக்கு ஏற்கனவே வந்து டாக்டர் ஜெஃப் பீட்டர்ஸ் மேலே ஒரு பயங்கர லவ் உண்டு. ஒரு ஒன் சைட் லவ் க்ரஷ் மாதிரி வச்சுக்கிங்களேன். ஆனால் அவர் வந்து ரொம்ப இன்டலெக்சுவலாக இருக்கிறதுனால அவர் யார் கூடயுமே பேச மாட்டார். நம்ம ரேஞ்சுக்கு இவங்கள்ட்டெல்லாம் பேசினா அவனோட எமோஷனே எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறதே கிடையாது. ராக்கெட் போயிடுச்சு. போனோடனே ஏற்கனவே சொல்லியிருப்பார், இந்த ப்ராஜெக்ட்லாம் முடியட்டும் அப்புறம் வேணால் பார்க்கலாம் அப்படின்னு. ராக்கெட் போயாச்சு. வீட்டில் இருப்பா, சோகமாக இருப்பா, பெல் அடிக்கும், கதவை திறந்தா Jeff Peters. Oh doctor Jeff please come அப்படிம்பா. No I am not doctor Jeff, I am Ulysses அப்படிங்க. நான் டாக்டர்கிட்ட பேசிட்டேன், என்னால் ஒன்று பிரிஞ்சு வாழ முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் டாக்டர் வந்து எனக்கு இங்கே மக்களோடு இருக்கிறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் நானே ராக்கெட்டில் ஏறி போகிறேன்னு அவர் போயிட்டாரு அப்படின்னு இந்த படம் முடியும். இந்த படம் எங்கே இருக்குது? ப்ரைம்லேயே இருக்குது. யார் வேணால் எடுத்து பாருங்கள், யார் வேணால் எடுத்து பார்க்கலாம், ப்ரைமில் இருக்குது. இந்த படத்தோட பேர் வந்து மேக்கிங் மிஸ்டர் ரைட். படம் வெளியான ஆண்டு 1987. இந்த படத்தோட கதை 1967ல் his name is Robert அப்படின்னு ஒரு ரஷ்ய நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம்.
ம்.
மேக்கிங் மிஸ்டர் ரைட் எடுத்தவனுக்கு ஒரு நேர்மை இருந்தது. நான் வந்து his name is ராபர்ட்ன்ற கதையை தழுவி தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு டைட்டிலே போட்டிருப்போம். சங்கர் எடுத்த படமும் இந்த படமும் ஒரே கதையா? இப்போ ஆரூர் தமிழ்நாடனுக்கு காப்பிரைட்டா, சங்கருக்கு காப்பிரைட்டா, சுஜாதாக்கு காப்பிரைட்டா? ஏன்னா இவங்க நம்ம ஊரில் அதெல்லாம் பெரிய சிந்தனைன்னா, சுஜாதா மாதிரிலாம் ஒரு அறிவு ஜீவி என்னை பார்க்க முடியுமா? என்னடா நீ பேசிகிட்டு இருக்க, லூசு மாதிரி பேசுகிற, சங்கரெல்லாம் பேசுகிற, நீலாம் ஒரு மடையன்டா, உன்னால் ஒரு படம் எடுக்க முடியுமா? என்னால் ஒரு படம் எடுக்க முடியாது. அது வேணால் உண்மையாக இருக்கலாம். எனக்கு சமைக்க வேணால் தெரியாமல் இருக்கும், ஆனால் சாப்பாட்டில் உப்பு இருக்கா இல்லைன்னு சொல்ல தெரியுமா தெரியாதா? இப்போ 87ல் எடுத்த படம், 67ல் எழுதுகிற கதை, அதை காப்பி அடித்து எழுதிவிட்டு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இது ஏன் கதைன்னு. இதை எங்கே போய் சொல்கிறது? இதுக்காக ஒரு சீரீஸே நான் பேசியிருக்கிறேன். மணிரத்னம் படம் எத்தனை படங்க காப்பி அடித்த படம்னு, எத்தனை படம் இல்லை, எல்லா படமும் காப்பி அடித்த படம் தான் அப்படின்னு. நம்ம பேரலைன்னு ஒரு சேனலில் கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ.
அப்புறமா அவங்களுக்கும் டைம் செட் ஆகலை, எனக்கும் டைம் செட் ஆகலை, அதனால் அது அப்படியே பாதியிலே நின்றுச்சு. இப்போ இந்த கதையும் எந்திரனும் வேறு வேறு கதையாக ஒரே கதையா?
ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி தான்.
ஆல்மோஸ்ட் இல்லை.
இந்த கிளைமேக்ஸ் மட்டும்தான் கொஞ்சம்
மார்ஸுக்கு போகிறது மட்டும் கிடையாது இதில். மார்ஸுக்கு போகிறது மட்டும் இதில் கிடையாது. அதுக்கு மேலே ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக்கு,
டிஸ்மேண்டில் பண்ணி வச்சிருவாங்க.
ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக் வச்சு படத்தை முடிச்சிட்டிங்க. அந்த படத்தை பார்த்தப்போ என் பையனுக்கு வந்து 6 வயசோ 7 வயசோ, 6-7 வயசு இருக்கும், செகண்ட் ஸ்டாண்டர்டு என்னவோ படிச்சுட்டு இருந்தான். அப்போ அந்த படத்தை பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னான் என் பையன், வசீகரனுக்கு அறிவே இல்லைப்பா அப்படின்னு. ஏன்டான்னு, ஐஸ்வர்யா ராய் மாதிரியே இன்னொரு ரோபோ செஞ்சு குத்துற வேண்டியது தானே, எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னா? வெரி சிம்பிள் ப்ராப்ளம் சால்வ்டு இல்லை. இதெல்லாம் ஒரு படம்னு எடுத்து வச்சுட்டு அதில் சுஜாதா இருந்ததுனால அந்த ஸ்க்ரீன் பிளேயில் தப்பிச்சுக்கிட்டாரு சங்கர். சுஜாதா பாலகுமாரன்லாம் போனதுக்கப்புறம் அவருக்கு ஸ்க்ரீன் பிளே எழுத ஆள் இல்லை. அதுக்கப்புறம் அட்லி இருந்திருக்காப்புல, அட்லியும் போயாச்சு. அட்லி போனதுக்கப்புறம் இப்போ ஸ்க்ரீன் பிளே எழுத ஆள் இல்லை அவருக்கு. நான் அதை தப்புன்னுலாம் சொல்லலைம்மா. டேரக்டர் டைரக்ட் பண்ணால் போதும். டேரக்டர் வந்து கதை எழுதணும், வசனம் எழுதணும், ஸ்க்ரீன் பிளே எழுதணும்லாம் அவசியம் கிடையாது. டேரக்டர் டைரக்ட் பண்ணால் போதும். சரியா? உங்களுக்கு என்ன காசா இல்லை? 200 கோடி 300 கோடி செலவு பண்ணுறீங்க. ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து ஒரு கதையை வாங்குங்க. இன்னொரு 10 லட்ச ரூபா கொடுத்து வேறு யாரையாவது வசனத்தை எழுத சொல்லுங்க. எழுத சொல்லுங்கன்னு சொன்னால் உடனே இவங்க ஜெயமோகன்ட்ட போயிடுறாங்க. அந்த ஆளு உலகமாக ஃப்ராடு. ஒரு கதையில இந்த நாமி அப்படின்லாம் ஒரு கதை எழுதுறேன்னு சொல்லி ஃபேஸ்புக்கு எல்லாத்தையும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி தீர்த்து அதை கதையை பாதியிலே முடிச்சுட்டு போயிட்டாரு அந்த ஆளு. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் டைரக்ஷன் சங்கர் வெட்டரன் டைரக்டர், அதிலெல்லாம் குறைய சொல்ல முடியாது. பாரதி ராஜா வந்து எப்படி ஒரு சீன் வைக்கிறதுலேருந்து அந்த ஃப்ரேம் ஷாட்லேருந்து எப்படி இமேஜினேஷனோட பண்ணுவாரோ அது மாதிரி சங்கரும் பாராட்டக்கூடியவர் தான். எதுக்கு தேவையில்லாமல் கதை, திரைக்கதை, வசனம்லாம் நீங்களே பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? எவ்வளவோ டேலண்ட் அவைலபிளாக இருக்குது. அவன் பாருங்க, அதான் சொன்னேனே, இந்த தம்ஸ் அப் சிம்பலை வச்சு ஒரு சீன் பண்ணுறான். லிங்கன் லாயர்ஸ்னு ஒரு, அது படம் கூட இல்லை, ஒரு வெப் சீரிஸ் அது.
சரி, இந்த ஒரு படம் நீங்கள் சொல்கிற இந்த எந்திரன்ற ஒரு படம்ன்றது இப்படி அப்படி இப்போ எல்லா படமும் அவர் என்ன அந்த மாதிரியா எடுத்திருக்காரு?
அது எடுத்தோம்னா அது தனியாக நம்ம இன்னொரு எபிசோடு பேசணும். சங்கரின் காப்பி கேட் திரைப்படங்கள் அப்படின்னு எந்தெந்த படம்லாம் எது எதுலேருந்து.
சரி, எந்திரன் எடுத்தாங்க, அப்புறம் அடுத்து வந்தது எந்திரன் 2.
எந்திரன் 2 அதான் ஓடவே இல்லையே. அது ஒரு சங்கி கான்செப்டு.
அதில்
அது கான்செப்டே சங்கி கான்செப்டுங்க. டெக்னாலஜி, எல்லாரும் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, ஏன் உங்களுக்கு வயிறு எரியுது? எல்லாரும் ஏன் வச்சுக்கணும்? தேவையானவங்க வச்சு, யாருக்கு தேவை யாருக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறதுக்கு நீ யார்? நான் கேட்குற கேள்வி புரியுதுங்களா? ஐயா, அந்த படத்தோட கான்செப்ட் என்ன? நான் ஒன்றும் தொழில்நுட்பத்துக்கு எதிரானவன் கிடையாது. தேவையானவங்க வச்சுக்கிட்டோம். நூல் போட்டவங்க மட்டும் படித்தா போதும், மற்றவங்களாம் ஏன் படிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கும் இதுக்கும் எனக்கு வேறு டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு கேட்கல. எனக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தான் கேட்குது. பூணூல் போட்டவங்க மட்டும் படித்தா போதும், மற்றவங்களாம் ஏன் படிக்கிறீங்க அப்படின்னு புதிய கல்விக் கொள்கையை கொண்டாடுற மாதிரி அவனை 3ஆம் கிளாஸ்லேயே ஃபெயில் பண்ணி விடு, 5ஆம் கிளாஸ்லேயே ஃபெயில் பண்ணி விடு, 8ஆம் கிளாஸ்லேயே ஃபெயில் பண்ணி விடு அப்படின்னு தப்பி தவறி வந்துட்டானா 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ்ல இன்னும் 2 எக்ஸாம் 3 எக்ஸாம் வச்சு அவனை ஃபெயில் பண்ணி விடு, கடைசியில் விஸ்வகர்மா லோனை கொடுத்து குலத்தொழில் செய்ய சொல்லுன்றதுக்கும் எல்லாரும் செல்ஃபோன் வச்சுக்கணுமா, தேவையானவங்க வச்சுக்க வேண்டியது தானே அப்படின்ற வரிக்கும் எனக்கு பெரிய வித்தியாசமே தெரியல. அவன் யாரை சொல்கிறான்? தான் நான் டெய்லி பார்க்குற பூக்காரமாவை சொல்கிறான், நான் டெய்லி பார்க்குற கீரைக்காரமாவை சொல்கிறான், எங்கள் வீட்டுக்கு பால் போடுற அக்காவை சொல்கிறான், அவங்களுக்குலாம் எதுக்கு செல்லு அப்படின்றான். அப்போ அவனை பொறுத்தவரை என்ன சொல்ல வரான், செல்ஃபோன்றது அதிகார மையத்தையும் உயர் சாதி கையில் தான் இருக்கணும், மற்றவன் வச்சுக்கூடாதுன்னு ஒருத்தன் 20th செஞ்சுரியில் படம் எடுக்கிறான். தெரிஞ்சோ தெரியாமலோ மக்கள் அந்த படத்தை ஃப்ளாப் ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் புரிஞ்சு ஃப்ளாப் ஆக்குனாங்களா புரியாமலே ஃப்ளாப் ஆக்கிட்டாங்களான்னு தெரியல. அந்த படம்லாம் கண்டிப்பாக ஃப்ளாப் ஆக வேண்டிய படம். நான்லாம் அந்த படத்தை பார்த்தோன்னே நினச்சி இந்த படம் ஓடக்கூடாதுன்னு நினச்சேன். அதோட லாஜிக் என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் ஏன் செல்ஃபோன் வச்சுக்கணும்? அப்போ அந்த செல்ஃபோன் யார் வச்சுக்கலான்றதை யார் தீர்மானிப்பா? யார் தீர்மானிக்கிறது சொல்லுங்கள். இப்போ இந்த ஆஃபீஸ்க்குள்ளனா உங்கள் முதலாளி தீர்மானிக்கலாம். அப்போ மொத்த உலகத்துலனா அதிகாரம் படைத்தவர்கள் தான் தீர்மானிக்கணுன்ற மாதிரி ஆயிடுதுல்ல. ஏன் இந்த ஆஃபீஸ்க்குள்ளே வந்து உள்ளே வரும்போது இந்த இடத்துல தான் செருப்பை கழட்டி போடணும்னு சொல்கிறது யார் சொல்கிறாங்க? ஓனர் சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு? அவர் பணத்திலும் அதிகாரத்திலும் மேலே இருக்கார், அதனால் அவர் சொல்கிறாரு, மற்ற எல்லாரும் கேட்டாகணும். அப்போ இந்த உலகத்தை பொறுத்தவரையும் யார் செல்ஃபோன் வச்சுக்கணும்னு யார் சொல்லுவா? பணமும் அதிகாரமும் படைத்தவர்கள் மட்டும் சொல்லுவாங்க, மற்றவங்கெல்லாம் கேட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி தானே அர்த்தம். அப்போ சமத்துவத்துக்கு எதிரானது கதை தானே அது. தொழில்நுட்பம் தான் சமத்துவத்தை கொண்டு வரும். ஆனால் அந்த தொழில்நுட்பம் வந்தாலும் ஏற்றத்தாழ்வு மாறக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக ஒருத்தன் ஒரு படம் எடுக்கிறான். தொழில்நுட்பம் வந்து ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாரும் ஏறி போனாங்க. தொழில்நுட்பம் வந்து சினிமா தேட்டர் வந்தவுடனே தான் எல்லாரும் உள்ளே உட்காந்து படம் பார்த்தாங்க. தொழில்நுட்பம் தான் ஏற்றத்தாழ்வை உடைக்கும். நீ என்ன சொல்கிற? தொழில்நுட்பம் வந்தாலும் ஏற்றத்தாழ்வு இருக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு 200 கோடி ரூபாய் செலவு பண்ணி படம் எடுக்கிற. எவன் பாப்பான்? எந்திரன் ஒன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்றாவியான ஒரு சீன் இருக்கும். இதை நிறைய பேர் கவனிச்சே இருக்க மாட்டாங்க. நீங்கள் கூட கவனிச்சிருக்கீங்களா, இல்லை தம்பி கூட கவனிச்சிருக்காரான்னு தெரியல. இந்த ரோபோவுக்கு மனிதத்தன்மை வருவதற்காக பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரி கூட்டு போவார், பல புத்தகங்களை படிக்க கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி காட்டும். அந்த பல புத்தகங்களில் ஒரு புத்தகம் என்னவா இருக்கும் தெரியுமா? நான் என்ன சொல்ல போகிறேன்னு நீங்களே சொல்லுங்க.
இல்லை சொல்லுங்க.
பகவத்கீதை ரிக்வேதம்னு சொல்லுவேன்னு நினைப்பீங்க, அது கிடையாது. ஆசார கோவைன்னு ஒரு புக்கை எடுத்து காட்டுவார். ஆசார கோவைன்ற புத்தகம் என்ன புத்தகம் தெரியுமா? பார்ப்பனர்களிடம் மற்றவர்கள் எப்படி மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும்னு எழுதப்பட்ட புக்கு அது. முழுக்க முழுக்க அந்த புக்கு ஃபுல்லாக வேற ஒன்றுமே கிடையாது. ஆசார கோவைனா எப்படி ஆசாரமாக இருக்கணும், ஆச்சாரம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஆச்சாரமாக எப்படி பார்ப்பனர்களிடம் மற்றவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதப்பட்ட புக்கு. நீ ரிக்வேதம் பகவத்கீதை காமிச்சிருந்தாலே உன்னை ஓட விட்டு அடிக்கணும். நீ அதையும் தாண்டி இன்னும் நுண்ணு அரசியலாக உள்ளே போகிற பேர். ஏன்னா ரிக்வேதத்தையோ பகவத்கீதையோ காமிச்சா மக்கள் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, சிரிப்பாங்க.
அந்த டேபிளில் அந்த புக் இருக்கும்.
ஒவ்வொரு புக்காக எடுத்து கொடுப்பாரு. அந்த ரோபோ இப்படி இப்படி ஸ்கேன் பண்ணும்ல, அது சலூனில் வந்து டெலிஃபோன் டைரக்டரி.
ஆமாம் ஆமாம், அந்த சலூனில் பண்ணுவார். ஆமாம், அந்த Correct correct okay.
அதுக்கப்புறம் ஹியூமன் ஃபீலிங் வரலன்றதுக்காக
கண்டிப்பாக நிறைய இதெல்லாம் கிளாஸ்லாம் எடுப்பார்.
அதில் ஒரு சீனில் வந்து பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரிக்கு கூட்டு போய் பல புத்தகங்களை கொடுத்து படிக்க சொல்லுவாருன்னு வரும். அந்த பல புத்தகங்களில் ஒரு புத்தகமாக க்ளோஸ் அப்பில் வந்து காட்டுவாங்க ஆசார கோவைன்னு.
நேரம் இருந்தால் யூடியூப்பில் தேடி பாருங்கள், அந்த சீன்ஸ் இருக்கும்.
எதனால் அது எப்போவுமே அந்த மாதிரியான ஒரு
எல்லா இடத்துலையும் ஒரு நுண்ண அரசியல் பண்ணுறது.
ம்
இதை எவனோ ஒருத்தன் கவனிச்சான்னு வச்சுக்கோங்க, ஆசார கோவைன்னு ஒரு புக்கா இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டு போய் படித்தான்னு வச்சு, ஓ அந்த காலத்துலேயே பெரியவங்க சொல்லியிருக்காங்களா பார்ட்னர் இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒருத்தன் மனசில் விதைக்கிறது.
ம்
இது silent poisoning, slow poisoning, sorry silent கூட இல்லை, ஸ்லோ பாய்சனிங். இதை சுஜாதா நேராக சொன்னால் அவர் ஐயர் அதனால சொல்கிறாரும்பீங்க. இந்த படத்தில் வந்துச்சே அப்படின்னு சொல்லி இவனாக தேடி போய் படித்தான்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன நினைப்பான், ஓ 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்களே இப்படி தான் எழுதி வச்சுருக்காங்க. ஏன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் வருது அது.
ம்
அதில் தான் திருக்குறளும் இருக்குது. ஒரு இடத்துல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அப்போது எவ்வளோ நுண்ண அரசியல் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு படத்துலையும் எப்படியோ ஒரு வகையில் அந்த பார்ப்பன மேட்டிமைத்தனத்தை சங்கர் படம் பூரா காட்டிக்கிட்டே இருக்கும். ஜென்டில்மேனில் தொடங்கி கடைசி இந்தியன் 2 வரை கூட நீங்கள் சொல்லலாம். அன்னியனில் என்ன வரும், எல்லாரையும் கொல்லுவார், நந்தினியை கொல்ல மாட்டார். ஏன்? அவாத்து பொண்ணு சாரியை வச்சு ரெக்கமெண்டேஷன் போவார். ஆனால் அந்த சபா செக்ரட்டரியை கொல்ல மாட்டார். ஏன்? அவர் அவாளோடு சேர்ந்தவர். மற்ற எல்லாரையும் கொல்லுவார். பார்க்கில் தூங்கிட்டு இருந்தான்னு கொல்லுவாராம். அவன் தூங்கினா உனக்கு என்னடா, அவன் தூங்கினா உனக்கு என்ன, நீ போய் உன் வேலையை பாரு,
அவன் வேலையை பார்க்கலன்ற கோவம்,
உனக்கு என்ன வலிக்குதுன்ற. எவனோ ஒருத்தன் வேலை பார்க்குறான், இப்போ வேலை பார்க்கலன்றதை பற்றி உனக்கு என்ன பிரச்சனை, அது அவன் பிரச்சனை.
நாட்டோட பிரச்சனைன்றாரு.
நான் அதான் சொல்கிறேனே, இதுக்கு பேர் என்ன தெரியுமா? Moral policing on poor people. ஏழைகளின் மீது நெறிமுறைகளை இவர்கள் புகுத்துவது. டாஸ்மாக்கில் எல்லாம் குடிச்சு குடிச்சு வீணாக போகிறாங்க, உனக்கு என்ன வலிக்குது? அது அவன் காசு. ஓவராக குடிச்சானா அவன் பொண்டாட்டி தொடப்பு கட்டி எடுத்து அடிக்கும் அப்படின்னு தெரிந்தெல்லாம் வீட்டை விட்டு போடான்னு துரத்தி விட்டுரும். இல்லைன்னா நீ வீட்டில் இருந்துக்கோ நான் போகிறேன்னு அந்த அம்மா கிளம்பி போயிடும். ஏழைகளுக்கு மாரல் போலீசிங் பண்ணுற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? இந்த டாஸ்மாக்கில் குடிச்சு வீணாக போகிறாங்கன்னு சொல்கிறதோட இன்னொரு வருஷம் தான் என்னது, எல்லாரும் செல்ஃபோன் வச்சுக்கிறதா அப்படிங்கிறது. தனி மனிதன் என்ன செய்யணுன்றதா அந்த மனுஷன் தான் முடிவு பண்ணணும். அவனது செயலால் இந்த சமூகத்துக்கு பிரச்சனையாகுதா அப்படின்னா தான் கேள்வி கேட்கணும். இல்லை குடிச்சுட்டு கையை பிடிச்சிருக்கிறேன், எந்த ஊரில் போய் கை பிடிச்சிருந்தான்?
அதே படத்தில் ஒரு காட்சி வருமே, ஒரு வாடகை கொடுக்க முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி கோர்ட்டில், அதே அன்னியன் படத்தில்.
வேணாம் போதும் நிறுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்கு. அங்கேயும் என்ன பிரச்சனை வருது? அந்த அம்மா ஒரு ஐயர் வீட்டு அம்மா, ஹவுஸ் ஓனரு நான் பிராமன்.
அப்போ நான் பிராமின்னா கெட்டவன். ஏன் இது இந்தியன் ஃபர்ஸ்ட்லேயே ஒன்லேயே வச்சுருந்தாங்களே, அங்கே அந்த கவுண்டருக்கு போனோன்னா அங்கே வசந்தா மாமி இருப்பாங்க, ஃபார்ம் தருவாங்க. வெளியே வந்தோன்னா பியூன் இருப்பான், அவன்கிட்ட 10 ரூபா கொடுத்தேன்னா அவன் உள்ளாருவான். பியூன்னா 10 ரூபா வாங்கிட்டு தான் உள்ளே அனுப்புவான். வசந்தா மாமி ரொம்ப நல்லவங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. இது அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறது என்ன, இவர் ஐயர், இவர் மிகவும் நல்லவர். அன்னைக்கு ராஜாஜி சொன்னதை இன்னைக்கு வர பல கோடி செலவு பண்ணி சங்கர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்நியன் படத்தோட கதை என்னங்க, ரொம்ப சிம்பிள். மனுநீதி. பார்ப்பனர் ஒரு கொலையை செய்தால் கூட அவன் குடுமியை மட்டும் வெட்டு, வேற எதுவும் பண்ணக்கூடாது. அதை சொல்கிறதுக்கு தான் அவ்வளோ செலவு பண்ணி படம் எடுத்தது. கடைசியில் குடுமியை வெட்டிடுவாங்க.
ஓ, ஒரே ஒரு நல்லவன் தான், அவனையும் இப்போ காணோம் அப்படின்னு சொல்லி விவேக் சொல்கிறாரு.
குடுமியை வெட்டினதுக்கப்புறம் அவர் திருந்திட்டாரா? அதுக்கப்புறம் தான் கொலை பண்ணார்ல. அதாவது ஐயர் கொலை பண்ணாலும் குடுமியை மட்டும்தான் வெட்டணும்னு மனுநீதி சொன்னதை சங்கர் 300 கோடியில் சொன்னார்.
அதையும் விட்டுட்டீங்களே.
எதை?
அந்த கடைசியில் கொலை பண்ணுறவர் யார், கொலை பண்ணப்படுறவர் யார்,
அவர் ஒரு அரசு அதிகாரி. அவர் ஒரு அரசு அதிகாரி. அரசு அதிகாரி என்ன பண்ணுவார்?
தப்பு பண்ணுவார்.
வேலை நேரத்தில் குடிப்பார். வசந்தா மாமி அப்ளிகேஷன் தருவாங்க, மற்றவங்கெல்லாம் குடிப்பாங்க. இவ்வளோதான் சங்கர் படங்க. சங்கர் படம் நீங்கள் எல்லாம் அந்த ஆன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. நான் கூர்ந்து பார்க்குறேன் என்ன என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு.
ஆனால் இந்த விஷயத்தில் அமலாக்கத்துறை உள்ளே வந்திருக்கிறது அப்படின்றது எதனால்?
அமலாக்கத்துறை தான் வருவாங்க. காப்பிரைட் ஆக்டு, அதை வந்து ஒரு சொத்தை கான்ஃபிஸ்கேட் பண்ணணும் அப்படின்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரியிலேருந்து தான் வந்து பண்ண முடியும். இன்கம் டேக்ஸ்லேருந்து பண்ண முடியாது. அதனால் அவங்க வந்திருக்காங்க.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி.